வாசகர்களே, இன்று நாம் பார்க்க போவது சென்னையில மருந்தில்லா மருத்துவத்தை மிக சிறந்த முறையில் செயலாற்றி வரும் ஆவடி அக்குபஞ்சர் சென்டரை பத்தி இப்போது நம்ம பார்க்கலாமா? ஆவடியில ஆவடி அக்குபஞ்சர் சேவா மையம் மிக சிறப்பான முறையில மருந்தில்லா மருத்துவ முறையை மக்களுக்கு பயிற்று வருகிறது மற்றும் சேவையாற்றி வருதுன்னு சொல்லலாம். ISO 9001 தரச்சான்று பெற்ற இந்த நிறுவனமானது உலக திறமை கவுன்சிலால் அங்கீகாரம் பெற்ற இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் Healer N. Sambamurthy அவர்கள். இதனுடைய முகவரி Avadi acupuncture Seva centre, BSS authorised training centre, National Development Agency promoted by Government of India, number 15 Vallalar Street, Nandavanamettur, Avadi, Chennai 71. LAND MARK பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு அருகில் உள்ளது. இந்த கல்வி நிறுவனத்தில் PARKING FACILITIES, அதாவது வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏதுவாக உள்ளது மற்றும் உயர்தர 3 வகுப்பறைகள் உள்ளது. அமைதியான மற்றும் நல்ல சூழ்நிலையோடு நவீன சுகாதாரமான rest room facility, bathroom facility எல்லாம் இந்த நிறுவனத்தில் உள்ளது. மற்றும் Well planned building. இந்த பில்டிங் ஒரு புதிய பில்டிங்காக இப்போதான் சமீபத்தில் கட்டப்பட்டது. AC வகுப்பறையோட 40க்கும் மேற்பட்ட மாற்று மருத்துவ வகுப்புகள் இங்கு சிறப்பான முறையில் கற்பிக்கப்படுகிறது. மிகவும் குறைந்த சேவை கட்டணத்துடன் இங்கு பயிற்றுவிக்கப்படுகிறது எனலாம். மேலும் Healer Sambamurthy அவர்கள் முக்கிய நோக்கம் மருந்தில்லா மருத்துவம் மற்றும் நோயில்லா உலகமும் கொண்டு வருவதுதான் இவரின் உயரிய நோக்கமாகும். மேலும் குறைந்த சேவை கட்டணத்துல அனைத்து மாணவர்களும் இல்லத்தரசிகளும் வயது பாகுபாடு இன்றி அனைவரும் கற்றுணர இன்றளவும் ஒரு கல்வி கேந்திரமாக ஆவடி அக்குபஞ்சர் சேவை மையம் திகழ்கிறது எனலாம். மேலும் அனுபவம் மற்றும் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு எளிய தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் இந்த மாற்று மருத்துவ வகுப்புகள் முறையாக கற்றுத்தரப்படுகிறது. Well maintained class room, அதாவது கிளாஸ் ரூம்ல மிகவும் சுத்தம் சுகாதாரமாகவும் இசை தியானம் ஒரு நல்ல அட்மாஸ்பியர் என்று சொல்லலாம். தியான மையம், இசை மையம் இந்த பில்டிங்ல ஒருங்கே அமையப்பெற்றது. மேலும் இல்லத்தரசிகள், மருத்துவத்துல ஆர்வம் உள்ளவர்கள், வேலை தேடுபவர்கள், மருந்தில்லா மருத்துவத்தில் சாதனை புரிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்கள் எல்லாரும் இந்த ஆவடி அக்குபஞ்சர் சேவா மையத்தில் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம். லாபம் வர்த்தக நோக்கம் இல்லாம எளிய சேவையாக அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஆவடி அக்குபஞ்சர் நிறுவனர் சாம்பமூர்த்தி அவர்கள் இந்த மருத்துவத்தை சிறப்பான முறையில் நடத்தி வருகிறார். 2019ஆம் ஆண்டிலிருந்து இந்நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. வெல் ட்ரைன்ட், அதாவது நல்ல பயிற்றுவிக்கப்பட்ட மருத்துவர்கள், மத்திய அரசு சான்றிதழ் BSSS மற்றும் ISO சான்றிதழ் பெற்ற நிறுவனமாக இன்றும் திகழ்ந்து வருகிறது. வேர்ல்டு ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்றது மற்றும் 100க்கும் மேற்பட்ட மருந்தில்லா மருத்துவர்களை உருவாக்கி சாதனை படைத்துள்ளது எனலாம். மாற்று மருத்துவம் பல வகுப்புகளை இந்த நிறுவனம் குறைந்த சேவை கட்டணத்தில் எடுத்து வருவது எனலாம். இந்த நிறுவனத்துல diploma in acupuncture, advance diploma in acupuncture, Varma, Sujok, magnet therapy, Malar remedy, எளிமையான மருந்தில்லா மருத்துவ முறைகள் வந்து சிறப்பான முறையில இங்கு கற்பிக்கப்படுகிறது. மதிய உணவு அனைத்து வகுப்புகளுக்கும் வழங்கப்படுகிறது. பசியோடு யாரும் வகுப்புக்கு வரக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்துல நம்ம Healer Sambamurthy அவர்கள் வந்து சேவை நோக்கத்தோடு பங்காற்றி வருகிறார். மருந்தில்லா மருத்துவத்தை மிக எளிமையான முறையில் அனைவரும் பயன்பெற்று வாழ்க்கையில் நீண்ட ஆயுளோடும் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்பதே ஹீலரும் மற்றும் இக்கல்வி நிறுவன பண்பாளருமான சாம்பமூர்த்தியின் அவர்களின் நற்பண்பின் சான்றிதழாகும். வாருங்கள், ஆவடி அக்குபஞ்சர் சேவா மையத்தில் சேருவோம். மருந்தில்லா மருத்துவ முறையை பயின்று வாழ்க்கையை வெற்றி பெறுவோம். நன்றி. இதன் முகவரி ஆவடி acupuncture Seva centre, BSS authorised training centre, National Development Agency promoted by Government of India, number 15 Vallalar Street, Nandavana Mettur, Avadi, Chennai 71. Phone number 9092707719. மற்றொரு எண் 8056132358. மற்றொரு எண் 9884577973 என்ற அழைப்புகளை மேற்கொள்ளவும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.